அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கத்தி. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி ஆடி மாதத்தின் 3வது வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இருக்கும் இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் ஒரே ஒரு முறை இடது கை மணிக்கட்டு பகுதியில் இதை எழுதி பாருங்கள். துள்ளி குதித்து பணம் தேடி ஓடி வரும். இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களுக்கும் 16 செல்வங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமை வெள்ளி, உகந்த நேரம் சுக்கிரஹோரை நேரம். அதிலும் இரவு நேர சுக்கிரஹோரை நேரம் மிகவுமே சிறப்பானது. சோ இன்றைய தினம் இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளாக கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் பெண்ணால இடது கை மணிக்கட்டில் லெப்ட் ஹேண்ட் ரிஸ்ட் பகுதியில 889 அதற்கு கீழே இந்த டாலர் சிம்பிள் போன்ற ஒரு குறியீட்டை நம்ம வரையணும். இதை வரைந்த பிறகு ஒரு சின்ன விஷயத்தை நம்ம செய்யணும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ லிங்க் இருக்கும். இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க நம்ம divine route YouTube சேனலை செக் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.